அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ thoothukudi, நெல்லை, திருநெல்வேலி மாவட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். PRB business promoters மற்றும் தமிழர் நடுவம் சேர்ந்து ஒரு டீமாக சேர்ந்து தான் அந்த வெள்ள நிவாரண பணியை வந்து துரிதமாக பண்ணோம். மக்களுக்கு தேவையான எங்கெங்கே மக்களுக்கு தேவை இருக்குது, ஏரல் அந்த உப்பளம் இந்த ஏரியாவில் வந்து எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நம்ம கள ஆய்வு பண்ணி இப்போ எல்லாருமே வந்து நிவாரணப் பொருட்கள் கொண்டு போகிறவங்க போனோன்னு அந்த திருநெல்வேலி அந்த மெயின் என்ட்ரன்ஸ் அந்த சிட்டியை தான் கவர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் வந்து பாதிக்கப்பட்டது எல்லாமே அந்த உப்பளம் ஏரியாவில் இருக்கின்ற மக்கள், அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் தான் வந்து பெருவாரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து கள ஆய்வு பண்ணி நம்ம வந்து கொண்டு போய் நேரடியாக நிவாரணப் பொருட்கள் கொடுத்தோம். மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு கூட சாப்பாடு கூட அங்கே வந்து அந்த ஊர்களில் பல கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஏன்னா நம்ம உள்ளே போகணும் கூட எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே ஹோட்டல் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருந்த சாப்பாட்டு பொருட்களை தான் எங்களை கொடுத்து மதிய நேரத்தில் வந்து எங்களுக்கு பசியார விட்டாங்க. அவங்க வந்து அவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து நடந்தது. ஏன்னா வந்து நாங்கள் உள்ளே போயிட்டோம், அங்கே ஹோட்டலில் எதுவுமே இல்லை. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு இருந்ததை அதை எங்களுக்கும் பரிமாறிக்கிட்டாங்க. அந்த இதில் அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நாங்கள் கொண்டு போன பொருளை கொடுத்தோன்னு இன்னும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. சரிங்களா? தொடர்ந்து இந்த பதிவை வந்து பாருங்கள். ரொம்ப முக்கியமான பதிவு.
மடந்தை கிராமம் அந்த அப்படியே அரிசி எடுத்துங்க தலைவரே. thoothukudi மாவட்டம்.
அண்ணா இருண்ணா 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 இருங்க.
thoothukudi மாவட்டம் திருவையண்டை தாலுகா
நீங்க சொல்லுங்க ஐயா.
இருங்க இருங்க இருங்க.
கிராமம்.
இந்த மாதிரி போர் வாங்கி
நாங்கள் வரோம். சீனியை கொஞ்சம் பார்த்து வைங்க. நாங்கள் மறந்துட்டாலும் நீங்கள் கேட்டு.
தம்பி நீங்க வரீங்களா? வாங்க.
போங்க, நீங்க போங்க.
அது மெதுவா பாப்பா யார்கிட்ட கொடுங்களேன். பாப்பா யார்கிட்ட கொடுங்க. சரி, உங்க ஸ்டில் எடுங்க தம்பி. உங்க இருங்க, பேனர் இருங்க. அவங்க சரி போங்க. டைம் ஆச்சு, டைம். தம்பி உங்க கணக்கு வரும்போது சொல்லிடுங்க, வந்துருங்க.
அது ஒரு பெரிய படம் எடுங்க பாத்துக்கலாம்.
அம்மா இந்தாங்க. சீனி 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 எங்கப்பா? கொஞ்சம் தர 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 சொல்லுங்க, தர தர தர. ஆமா வாங்க.
கூடியமானவர்களும் வெட்டு பாதம் எடுங்க.
நீங்க அங்க
அங்கிட்டு நில்லுங்க. அப்படியே போங்க, அப்படியே போங்க,
பிஸ்கட் ஒண்ணு கொடுத்து விடுங்கம்மா.
ஆமா, கொண்டாங்க கொண்டாங்க. சரி, வாங்க அம்மா வாங்க,
நீ வர சேர்த்து எடுங்க.
மாமா வந்து சைடு அந்த சைடு இல்லைங்க.
வாங்க. இந்த கரவேட்டி கட்ட கொஞ்சம் பயந்துட்டு யாரும் அவர் கரவேட்டி அப்படியே சத்தம் போட
டிஎம்கே
ஆமா அம்மா கையில கொடுத்துங்க.
டீம் காட்டிக்கிட்டு
அது என்னது, எல்லாருக்கும் ஒவ்வொரு கொள்கை, நம்ம ஒத்துக்க முடியாது.
அப்படியே எடுங்க. அம்மா வாங்க, அம்மா வாங்க.
வாங்க.
இந்தா அம்மா, தேவகோட்டை தமிழர் நடுவர் சார்பாக
ஆ ஜி.
அப்படியே வாங்க அம்மா வாங்க.
இந்த அப்புறம் அண்ணன் கூப்பிட்டு வந்து ஒரு இடத்துல கொடுத்து விட்டுருக்காங்க. ஆ
இது ஒன்று கொடுத்தாச்சு. ரெண்டா?
வாங்க வாங்க வாங்க.
சரி, ஒன்று அரிசி
சரி வாங்க வாங்க வாங்க.
பெட்ஷீட்டை கொடுங்க, நீங்க எடுங்க
ஆ ஆ
தம்பி. என்ன ஒன்றா ரெண்டு கொடுத்தோன்னே
அம்மா சீனி பாத்துங்கம்மா.
வச்சிருக்கீங்களா? எல்லாம் கரெக்டாக வந்துச்சா? புளி எடுத்துட்டீங்களா? புளி
ஆமா ஆமா தானே.
யாரும் எடுக்க, யாரும் கொடுக்குறது இந்தாங்க. பார்த்து மெதுவா போங்க, மெதுவா போங்க. இன்னொன்று எடுங்க எடுங்க எடுங்க.
சார் ஒண்ணு எடுங்க.
ஜே நீங்க வாங்க.
தேவகோட்டை பொதுமக்கள் சார்பாக இந்த வெள்ள நிவாரண உதவிகளை வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கிறோம். THOOTHUKUDI பகுதி மக்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். அது
ரொம்ப சந்தோஷம்.
அவங்க வேஸ்ட் விடுவாங்க.
சரி,
ஆமா, அதான் கொடுக்காதவங்களுக்கு தான்.
அரிசி. இந்த வாட்டி PRB business promoters மற்றும் தமிழர் நடுவம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து டீமாக வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள பொருட்களை வந்து 2 வண்டியில் ஏற்றி நம்ம அந்த எங்கெங்கே பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மக்களுக்கெல்லாம் சிறப்பாக கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப மனிதநேய மிக்கல் மக்களெல்லாம் பார்க்கல, மனிதநேய மிக்க மக்கள் அப்படின்றது மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் கஷ்டப்படும் போது வந்து தோள் கொடுக்குறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. உங்களையெல்லாம் நாங்கள் அந்த நேரத்தில் மறக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து கள ஆய்வு பண்ணி அதை தெளிவாக மக்கள்கிட்ட போய் சேரணும், அவங்க இன்னல்களுக்கு போய் உடனடியாக தீர்வு பண்ணணும் அப்படின்றது மாதிரி நாங்கள் வந்து இந்த டீமாக வேலை செஞ்ச அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி பொருட்கள் உதவி செய்த அனைத்து டீம் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். PRB business எப்போவுமே மக்கள் நலனுக்காக பார்க்கிறது. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து அங்கே கஷ்டப்படுற மக்களுக்குள்ள நம்ம வந்து நேரடியாக சென்று கள ஆய்வு பண்ணி துரிதமாக செயல்பட்டு எல்லா மக்களுக்கும் வந்து எல்லா உதவிகளையும் செய்தோம். நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வோம். எல்லாம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வருவதற்காக இறைவனையும் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகனையும் நம்ம வந்து மனமார்ந்த வேண்டிக் கொண்டு எல்லா மக்களும் திரும்ப பழைய நிலைக்கு வர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மக்கள் நலனே PRB. வாழ்க வளமுடன்.